கருணாஸ்க்கு விவாகரத்து அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் செய்திகள்லாம் வந்துட்டு பயங்கர வைரலாக பரவி வந்துட்டு இருக்குங்க. ஆமாங்க, அதாவது கூவத்தூர் ரெசார்ட்ல வந்துட்டு நம்மளுடைய எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக ஆட்டம் போட்டாங்க. அது மட்டும் இல்லை, துணை நடிகைகள்லாம் கருணாஸ் தான் கூட்டிகிட்டு வந்து பயங்கரமாக ஆடி பாடி பயங்கரமாக வந்துட்டு செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள்லாம் வெளியே வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூவத்தூரில் இது எல்லாமே நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய கருணாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கருணாஸ் மேலே பழி போட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே கருணாஸ் மேலே பழி போட்டு வந்துட்டு இருக்காங்களா இல்லை அதுதான் உண்மையா அப்படின்றது வேற ஒரு பட்சமாக இருக்கட்டும்ங்க. ஆனால் கருணாஸோட சொந்த தொகுதியான திருவடனை தொகுதியில் வந்துட்டு கருணாஸ் மேலே கல் எறிஞ்சதும் செருப்பு வீசினதும் வந்துட்டு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, கருணாஸை எங்கே பார்த்தாலும் கொலவெறியோட அட்டாக் பண்ணுறதுக்கு அந்த தொகுதி மக்களே வந்துட்டு பயங்கரமாக ஓடி வராங்களாம். இதனால கருணாஸ் வந்துட்டு எங்கே போனாலும் போலீஸ் பாதுகாப்போடு தான் போயிட்டு இருக்காருன்னா பார்த்துக்கோங்க. இதை தொடர்ந்து கருணாஸ்க்கு சமூக வலைதளத்தில் பல பேர் வந்துட்டு தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு தன்னுடைய சொந்த தொகுதியான கூவத்தூர் மக்கள் வந்துட்டு தனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்தது கூட வந்துட்டு கருணாஸ் பயங்கரமாக ஊடகங்கள்லாம் தெரிவிச்சிருந்தாரு. இது குறித்து பல பேர் வந்துட்டு கருணாஸ்க்கு கொலை மிரட்டல் விழுவதாக கருணாஸ் வந்துட்டு தன்னுடைய கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டோ பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் கருணாஸோட கண்ணீரஞ்சலி போஸ்டரை பார்த்துட்டு அவங்களுடைய மனைவி வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு அதுக்கான சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டு வந்துட்டு இருக்கதா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு புறம் வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவங்களோட மனைவி வந்துட்டு கருணாஸ் வந்துட்டு பயங்கரமாக கொடுமைப்படுத்துனா அவங்களோட மனைவியே தற்போது சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு கேவலமான தொழிலை எதுக்காக கருணாஸ் பண்ணிட்டு இருக்காரு, துணை நடிகைகளும் வந்துட்டு பெண்கள் தானே, அவங்களுக்கும் மனசாட்சி இருக்காதா அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு கருணாஸோட மனைவியே கருணாஸை வந்துட்டு கிளி கிளின்னு கிழிக்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் கருணாஸோட மனைவி வந்துட்டு தற்போது கருணாஸ் கிட்ட விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை அணுக இருப்பதாகவும் செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது சரியா தெரியலங்க. கருணாஸோட மனைவியே வெளியே வந்து கூறும் வரைக்கும் இது வந்துட்டு ஒரு புரளியாக தான் பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்றது மட்டும் உண்மை. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.